Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து சமூக நலத்துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலையை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாவட்ட கலெக்டர் அவர்கள் ஒப்புதலின் அடிப்படையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் செயல்பட்டு வரும் ஒருங்கிணைந்த சேவை மையம் சார்பாக தமிழ்நாடு அரசு நலத்துறை ஆட்சேர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அறிவிப்பின் மூலம் காலியாக உள்ள வழக்கு பணியாளர் பதவிகளை நிரப்புவதற்கான தகவல் வெளியிட்டுள்ளது. மேலும் அறிவிக்கப்பட்ட தமிழக அரசு பணி தொடர்பான அனைத்து குறிப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. தகுதி வாய்ந்த வேட்பாளர்கள் முழு தகவல்களையும் அறிந்து கொண்டு பதவிகளுக்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம். சரியா? நிறுவனம் பாருங்க, ஓஎஸ்சி ஒன் ஸ்டெப் சென்டர். வேலை பிரிவு தமிழ்நாடு அரசு வேலை. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ரெண்டு. வேலையிடம் பாருங்க, உசிலம்பட்டி, தமிழ்நாடு. தொடக்க தேதி பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் கடைசி தேதி பாருங்கள் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். சரியா? துறையின் பெயர் பாருங்கள், தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை. வகை தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு. காலி பணியிடங்களின் பெயர் வழக்கு பணியாளர், காலியிடம் ரெண்டு. சம்பளம் பாருங்கள், பதினெட்டாயிரம் மாதம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பாருங்கள், மேற்கண்ட பணிகளுக்கு அரசு அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்தில் சமூக பணி அல்லது உளவியல் ஆலோசகர் துறையில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட பெண்களுக்கு உதவுதலில் ஒரு வருடம் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பாருங்க, வயது வரும் பாருங்க, அதிகபட்சமாக முப்பத்தைந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். அரசு விதிகளின்படி தளர்வு பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. பணியமர்த்தப்படும் இடம் பாருங்க, மதுரை, தமிழ்நாடு. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்ப்போம். தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்ட வழக்கு பணியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து தேவையான சான்றிதழ்களின் உடன் இணைத்து அனுப்பி விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அனுப்ப வேண்டிய முகவரி பாருங்க, மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், மூன்றாவது தளம், கூடுதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மதுரை ஆறு ரெண்டு அஞ்சு ஜீரோ ரெண்டு ஜீரோ. சரியா? விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பாருங்க, முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தேர்ந்தெடுக்கும் முறை பாருங்க, நேர்காணல் மூலம் தகுதி வாய்ந்த வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவர். விண்ணப்ப கட்டணம் பாருங்க, எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? விண்ணப்ப படிவம் பாருங்க, எஸ்ஆர்சிடபிள்யூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெக்யூர்மெண்ட். சரியா? அப்ளிகேஷன் ஃபார்ம் போஸ்ட் என்ன போஸ்ட் பண்ணுறீங்களோ அதை போடுங்க. பாஸ்போர்ட் சைஸ் போட்டால் ஒட்டிடுங்க ஒன்று. Name of the candidates capital லெட்டரில் எழுத சொல்லியிருக்காங்க. சென்டர் கேபிட்டல் லெட்டர். சரியா? டேட் ஆஃப் பர்த் ஏஜ் கரெக்டாக எழுதிருங்க. அடுத்து மெட்டீரியல் ஸ்டேட்டஸ். சரியா?
அடுத்து name of the patient husband guardian name எழுதுங்க. நேஷனாலிட்டி ஆறாவது, சரியா? ஏழு என்ன குவாலிஃபிகேஷன், எந்த மாதம் எந்த வருஷம் முடிச்சிருக்கீங்க, எந்த போர்டு அப்படின்னு எல்லாம் கரெக்டாக எழுதுங்க. எட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இருக்கா, எத்தனை வருஷம் முடிச்சிருக்கீங்க இருந்துச்சுன்னா அதை ஃபுல் பண்ணிடுங்க மறக்காமல். அட்ரஸ் கரெக்டாக எழுதிருங்க கேபிட்டல் லெட்டரில். அடுத்து கான்டாக்ட் நம்பர் அல்லது இமெயில் அட்ரஸ் ரெண்டுமே எழுதிருங்க. Other qualification workshop training under இருந்துச்சுன்னா அதை ஃபுல் பண்ணுங்கள், சரியா? எல்லாம் ஃபுல் பண்ணிட்டு பிளேஸ் டேட் போட்டுருங்க. சிக்னேச்சர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் மறக்காமல் போட்டுருங்க. தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி வாய்ப்பைச்சோட ஜாப் கன்ஃபார்ம் அலட்டின் வாழ்த்துக்கள் நண்பர்களே.